Ladies and gentlemen, இன்னைக்கோட மேட்ச்ல நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் வேர்ல்டுல ரெண்டு பிக் கண்டென்டர்ஸோட மேட்ச் தான் பார்க்க போறோம். ஒரு சைடுல H D F C Flexi Cap Fund, இன்னொரு சைடுல Parag Parikh Flexi Cap Fund. யாரு வின் பண்ண போறா, யாரு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண போறா? இன்னைக்கு ஒரு ஃபேஸ் ஆஃப் பண்ண போறோம் இந்த ரெண்டு ஃபண்டுக்குமே. ஏன்னா நீங்க உங்களுக்கு எது தகுந்த முதலீடுன்னு சொல்லிட்டு உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோல ஆட் பண்ணணும்ல. சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த காணொலிக்கு லைக் கொடுத்துருங்க, அப்பதான் நிறைய பேருக்கு போகும். நீங்களும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவ் காணொலி பார்க்கறதுக்கு. சரி, எதுக்கு நம்ம எக்விட்டி ஃபண்ட்ஸோட பெர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணணும்? வெல், எதுக்கு கம்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்விட்டி ஃபண்ட்ஸில் எந்த ஃபண்ட் வந்து டாப் பர்ஃபார்மிங் ஃபண்டாக இருக்கு, ஒவ்வொருத்தரோட இலக்குக்கும் ஒவ்வொருத்தரோட ரிஸ்க் டாலரன்ஸ்க்கும் பொறுத்த மாதிரின்னு பார்க்கறதுக்கு தான். சப்போஸ் ஒரு எக்விட்டி ஃபண்ட் வந்து ஹையர் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது மீதி ஃபண்ட்ஸை விட அந்த கேட்டகரியில, பட் ஹையர் ரிஸ்க் இருந்தா என்ன பண்ண முடியும்? நம்மளோட ரிஸ்க் டாலரன்ஸ் கம்மி தானே. ஸோ நம்ம எக்விட்டி ஃபண்ட்ஸ்ல நம்மளோட ரிஸ்க் டாலரன்ஸை மேட்ச் பண்ணாம இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது பீதியாகி எக்ஸிட் ஆகி ஹெவியா லாசஸ் தான் வரும். அண்ட் ஆல்வேஸ் எக்விட்டி ஃபண்ட்ஸ் ஒரே கேட்டகரியில தான் கம்பேர் பண்ணணும். ஒரு ஆப்பிள ஒரு ஆப்பிள் கூட தானே கம்பேர் பண்ணணும். ஒரு ஆப்பிள போய் ஒரு ஆரஞ்சு கூட கம்பேர் பண்ணா சரியான ரிசல்ட்ஸ் கிடைக்குமா என்ன? கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்ம முன்னாடியே இந்த காணொலியில சொன்ன மாதிரி இன்னைக்கு காணொலியில நம்ம ரெண்டு ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட் பத்தி பார்க்க போறோம். ஒன்னு வந்து Parag Parikh Flexi Cap Fund direct growth, இன்னொன்று வந்து H D F C Flexi Cap Fund direct growth. ரெண்டு ஃபண்டுமே அதனோட பெஞ்ச் மார்க்கை அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அதனோட பியர்ஸையும் அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஷார்ட் டேர்ம்லையும் லாங் டேர்ம்லையும். பட் நம்ம காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க எப்பவுமே இதை மனசுல வச்சுக்கோங்க, இந்த காணொலி உங்களுடைய எஜுகேஷனல் பர்பஸ்க்காக, இது ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸாவோ இல்லை ரெக்கமெண்டேஷனாவோ கண்டிப்பா எடுத்துக்காதீங்க. சரி, ஒரு பேசிக் செக் பண்ணணும்ல நம்ம கம்பேரிசன் பண்றதுக்கு முன்னாடி, அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்னா என்னதான் சௌந்தர்யா? ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து ஒரு type of equity mutual fund. இதுல வந்து large cap, mid cap, small cap பங்குகள்ல எதுல வேணா முதலீடு செய்யலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லை. நேம்லேயே ஃபிளெக்சிபிலிட்டி வருதுல்ல, அதாவது ஃபண்ட் மேனேஜருக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. அவங்க எப்படி எந்த சந்தை மூலதனத்துல லார்ஜோ மிட்டோ ஸ்மாலோ சந்தையினுடைய கண்டிஷன் பொறுத்து அவங்க வந்து அந்த பங்குகளை முதலீடு செஞ்சுக்கலாம். அதாவது ஃபிளெக்சிபிளா அவங்களுடைய முதலீட்டு யுக்தியை மார்க்கெட் சுச்சுவேஷன் பொறுத்தும் மாத்திக்கலாம். நல்ல விஷயம் தானே. இது வந்து எப்படின்னா, ஒரு கிரிக்கெட்டர் வந்து சில டைம் ஓப்பனிங் விளையாடுவாரு, பட் டீமுடைய தேவைக்கேற்றாற் போல் திடீர்னு மிடில் ஆர்டர்ல வருவார், திடீர்னு ஃபினிஷரா கூட வருவார், கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டுமே. ஃபண்ட் மேனேஜர் வந்துட்டு நம்ம எவ்வளோ முதலீடு செய்யணும், எந்த சந்தை மூலதனத்துல மார்க்கெட் கண்டிஷன் பொறுத்துன்னு அவர் தான் டிசைட் பண்ணுவார். அவங்க அவங்களுடைய முதலீட்டு யுக்தியை வந்துட்டு மார்க்கெட் பொறுத்து மாத்திப்பாங்க.
செபி கேட்டகரைசேஷன் படி, சரிங்களா, flexi cap fund வந்து அறுபத்தி ஐந்து சதவீதமாவது அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவை எக்விட்டி இல்லைனா எக்விட்டி ரிலேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல முதலீடு செஞ்சாகணும். இந்த ஃபண்ட்ஸ் வந்து சூட்டபிளா யாருக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எந்த முதலீட்டாளர்லாம் லாங் டேர்ம் க்ரோத் பொட்டன்ஷியல் ஃபிளெக்சிபிலிட்டியோட பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம். இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து நல்ல டைவர்சிஃபிகேஷனும் கிடைக்குது இந்த ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டில். Because அவங்க எல்லா பங்குகள் வேற வேற துறை, வேற வேற இண்டஸ்ட்ரீஸ், வேற வேற சந்தை மூலதனத்துல முதலீடு செய்யறாங்கல்ல, அதனாலேயே. சரி, நம்ம டிஸ்கஷனுக்குள்ள போகலாம். இப்போ எது better, Parag Parikh flexi cap fund direct க்ரோத்தா இல்லை H D F C flexi cap fund direct க்ரோத்தா? First நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஃபண்டினுடைய நோக்கம் என்ன, அதுக்கப்புறம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, அதாவது இந்த ஃபண்டோட முதலீட்டு உக்தி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வாங்க அதை பார்க்கலாம். முதல்ல நம்ம Parag Parikh flexi cap ஃபண்டினுடைய investment strategy, அதாவது உங்களோட யுக்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். Parag Parikh flexi cap fund வந்து ஒரு diversified equity mutual fund scheme. இது எதுல எல்லாம் முதலீடு செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பங்குகள்ல, நிறைய துறைகள், நிறைய வணிகங்கள், நிறைய சந்தை மூலதனங்கள், நிறைய ஜாகிரபிஸ்லயும் முதலீடு செய்யறாங்க. அறுபத்தி ஐந்து சதவீதம் அவங்களோட அசட்டை டொமஸ்டிக் எக்விட்டிஸ்ல தான் முதலீடு செஞ்சிருக்காங்க. கேபிட்டல் கெயின் டாக்ஸ் கிட்ட இருந்து ஃபேவரபிள் ட்ரீட்மெண்ட் வரணும் இந்த ஸ்கீம்காக பண்ணிருக்காங்க. Parag Parikh flexi cap fund வந்து லார்ஜ் கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. எதுக்கெல்லாம் கம்மியா டெட் இருக்கு, நிறைய ஆர்ஓஇ அதாவது ரிட்டர்ன் ஆன் எக்விட்டி இருக்கும், நிறைய டிவிடெண்ட்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள தான் முதலீடு செய்யறாங்க. இந்த அப்ரோச் என்ன ப்ராப்ளம் வரும்னா, ஒரு ரைசிங் ஸ்டாக் மார்க்கெட்ல பெருசா நமக்கு வந்துட்டு வருவாய் வராது. Parag Parikh flexi cap fund வந்து ஸ்மால் போர்ஷன் ஆஃப் போர்ட்ஃபோலியோவை ஃபாரின் ஸ்டாக்ஸ்லயும் முதலீடு செய்யறாங்க. ஸோ நிறைய ஸ்டாக் மார்க்கெட், நிறைய நாட்டுகளோட சந்தையில நமக்கு வந்துட்டு ஒரு டைவர்சிஃபிகேஷன் கிடைக்குது. ஃபாரின் ஸ்டாக்ஸ் வந்து இந்த ஃபண்டுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. அதாவது நிறைய நிறுவனங்கள்ல முதலீடு செய்யலாம், யாரெல்லாம் நம்ம நாட்டுல இல்லாத ப்ராடக்ட்களோ சேவைகளோ பண்றாங்களோ அதுல. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஒரு சாஃப்ட்வேர் ப்ராடக்ட் கம்பெனி நம்ம நாட்டுல பண்ணாததுக்கிட்ட வந்து முதலீடு செஞ்சு அதுல இருந்து நம்ம வருவாயிட்டலாம். Pharmaceutical innovator company Indian stock மார்க்கெட்ல இல்லாதவங்க யூஎஸ் மார்க்கெட்ல இருந்தாங்கன்னா அதுலயும் முதலீடு செய்யலாம். சரி, இப்ப ஃபண்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபண்ட் மேனேஜர் பத்தி பேசலாம். First Parag Parikh flexi cap ஃபண்ட்ல வந்து டொமஸ்டிக் எக்விட்டி போர்ஷன் இந்த ஸ்கீம்ல யார் மேனேஜ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் ராஜீவ் தாக்கர், அப்புறம் மிஸ்டர் ருக்குன் தரன் சந்தானி. மிஸ்டர் ராஜீவ் தாக்கர் வந்து சிஐஓ, அதாவது சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸரா இருக்காரு பராக் பரிக் மியூச்சுவல் ஃபண்ட்ல. ராஜீவ் தாக்கர் அவருக்கு வந்து இருபது வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு வேற வேற செக்மெண்ட்ஸ் கேபிட்டல் மார்க்கெட்ல, investment banking, corporate finance, security broking, அப்புறம் வந்து கிளைண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எக்விட்டியில மேனேஜ் பண்றது மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா எதை வந்து பிலீவ் பண்றாருன்னா வேல்யூ இன்வெஸ்டிங். அவரோட ஸ்டைல் வந்து வாரன் பஃபெட், அதுக்கப்புறம் சார்லி முங்கர் அவரை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருக்கு. இந்த ஸ்கீம் வந்து ட்ரெமெண்டஸா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு அவர் லீடர்ஷிப் எடுத்ததுக்கு அப்புறமா. ஏன் அப்படின்னா அண்டர் வேல்யூட் நிறுவனங்களை வந்து கண்டுபிடிச்சு டிசிப்ளின்ட் அப்ரோச்ல முதலீடு செஞ்சதுனால. அடுத்தது மிஸ்டர் ருக்குன் தரன் சந்தானி. இவர் ஃபண்ட் மேனேஜரா பிபிஎஃப்ஏஎஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்காரு. பத்து பிளஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவருக்கு எக்விட்டி மார்க்கெட்ஸ்ல. அவரோட கெரியரை டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ஒரு எக்விட்டி ரிசர்ச் அனலிஸ்டா கோல்ட்மேன் சாக்ஸ்ல வந்து குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் ரிசர்ச்ல ஸ்டார்ட் பண்ணாரு.
பிபிஎஃப்ஏஎஸ் mutual funds வந்து ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி அவர் எக்விட்டி ரிசர்ச் அனலிஸ்டா இருந்திருக்காரு கோட்டக் மஹிந்திரா அசெட் மேனேஜ்மெண்ட்ல. அங்க வந்து அவரோட ஃபோக்கஸ் வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப் பங்குகள் இருந்திருக்கு, அப்புறம் ஸ்பெஷல் சுச்சுவேஷன்ஸ்லேயே இருந்திருக்கு. அவருக்கு புக்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதுவும் எஸ்பெஷலா பிஹேவியரல் ஃபினான்ஸ், வேல்யூ இன்வெஸ்டிங், அப்புறம் குவான்டிடேட்டிவ் இன்வெஸ்டிங் பத்தி படிக்கிறதுல ரொம்பவே இஷ்டம் இருக்கு அவருக்கு. ஃபண்டினுடைய ஓவர்சீஸ் முதலீடுகள்லாம் யார் மேனேஜ் பண்றாங்கன்னா மிஸ்டர் ரவுனக் ஓன்கார். மிஸ்டர் ரவுனக் ஓன்கார் வந்து ஃபண்ட் மேனேஜர் அப்புறம் ரிசர்ச் ஹெட்டா இருக்காரு பிபிஎஃப்ஏஎஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ல. அவரோட கெரியரை இரண்டாயிரத்தி எட்டுல ஸ்டார்ட் பண்ணாரு. இன்டர்னா இருந்திருக்காரு ரிசர்ச் டீம் பிபிஎஃப்ஏஎஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ல. அவர் எங்க கிராஜுவேட் ஆயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் மும்பை. அவருக்கு பிஎஸ்சி ஐடில இருக்கு. அப்புறம் எம்எம்எஸ் வச்சிருக்காரு, அதாவது மாஸ்டர்ஸ் இன் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் ஃபினான்ஸ்ல வச்சிருக்காரு. சரி, அடுத்தது நம்ம வந்து எதை பத்தி பார்க்கணும்? ஹெச்டிஎஃப்சி ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டை பத்தி பார்க்கணும். ஹெச்டிஎஃப்சி flexi cap fund வந்து ஒரு diversified equity mutual fund scheme. அதுல வந்து நிறைய பங்குகள்ல, நிறைய நிறுவனங்கள்ல, வேற வேற துறைகள், வேற வேற இண்டஸ்ட்ரீஸ், வேற வேற மார்க்கெட் கேபிடலைசேஷன் முதலீடு செய்யறாங்க. இந்த ஃபண்ட் பிரைமரியா ஃபண்டமெண்டலா எந்த நிறுவனம் ஸ்ட்ராங்கா இருக்கோ, எதுக்கு வந்து ஸ்ட்ராங்கா க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கோ அதுலயே முதலீடு செய்யறாங்க. ஃபண்ட் வந்து எந்த நிறுவனங்கள்ல ஸ்ட்ராங் கார்பரேட் கவர்னன்ஸ் இருக்கோ அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் எந்த நிறுவனங்கள்ல இஎஸ்ஜி, அதாவது என்வாயன்மெண்டல் சோஷியல் அண்ட் கவர்னன்ஸ் ஆஸ்பெக்ட்ல ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்காங்களோ அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் தராங்க. ஹெச்டிஎஃப்சி flexi cap fund வந்து கம்பெனி வேல்யூவேஷனையும் கன்சிடர் பண்றாங்க. அதாவது ஒரு பங்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஓவர் பிரைஸ்ல வாங்காம இருக்காங்க. ஸோ மார்ஜின் ஆஃப் சேஃப்டி வந்து மெயின்டைன் பண்றதுக்காக. இப்போ ஃபண்ட் மேனேஜர் பத்தி பேசலாம். மிஸ் ரோஷி ஜெயின் அவங்க தான் ஃபண்ட் மேனேஜரா இருக்காங்க ஹெச்டிஎஃப்சி ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல. நைன்டீன் பிளஸ் இயர்ஸ் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இந்த ரிசர்ச் அண்ட் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்ல. அவங்க H D F C asset management company limited வந்து டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து வைஸ் பிரசிடென்ட் அண்ட் போர்ட்ஃபோலியோ மேனேஜரா வந்து இருந்திருக்காங்க ஃப்ராங்க்லின் டெம்பிள்டன் இந்தியா ஏஎம்சி லிமிடெட்ல. அவங்க வந்துட்டு அவங்களோட போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் வந்து முடிச்சிருக்காங்க. எங்க இருந்துன்னா ஐஐஎம் அகமதாபாத்ல இருந்து டூ தௌசண்ட் டூல. நைன்டீன் நைன்டி எயிட் வந்து அவங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி வந்து Institute of Chartered Accounts of இந்தியால முடிச்சிருக்காங்க. அங்க வந்து ஆல் இந்தியா ரேங்க் டூ வாங்கியிருக்காங்க. அவங்க ஒரு சார்ட்டர்ட் ஃபினான்ஷியல் அனலிஸ்ட், அதாவது சிஎஃப்ஏயும் கூட, அப்புறம் சார்ட்டர் ஹோல்டரும் கூட. ஸோ ரெண்டு ஃபண்ட்ஸுமே சிமிலர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ஜெக்டிவ்ஸ் இருக்கு. அதாவது இலக்கு, மெயின் இலக்கு என்ன அப்படின்னா வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் க்ரோத், சரியா? எக்விட்டி அண்ட் எக்விட்டி ரிலேட்டட் முதலீடுகளில் இன்வெஸ்ட் பண்ணி நம்மளோட இன்வெஸ்டர்ஸ் கொடுக்கறது தான் நம்மளோட கோல். ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. Parag Parikh flexi cap fund வந்து ஃபாரின் பங்குகளையும் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஹெச்டிஎஃப்சி ஃபிளெக்ஸி கேப் அது பண்றது கிடையாது. நம்ம இதை பத்தி டீடைல்டா நம்ம காணொலிக்குள்ள போனதுக்கு அப்புறமா இன்னும் டீடைல்டா பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டினுடைய ரிட்டர்ன்ஸ், அதாவது வருவாயை பத்தி இப்போ பார்க்கலாம். Parag Parikh flexi cap ஃபண்டோட டைரக்ட் க்ரோத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ரெண்டு ஃபண்டுமே அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதோட பெஞ்ச் மார்க், அதோட கேட்டகரியும் கூட one three five seven ten இயர்ஸ்ல இதை வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பட் வேல்யூ ரிசர்ச் ரேங்கிங் படி Parag Parikh flexi cap ஃபண்டினோட டைரக்ட் growth வந்து பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் காமிச்சிருக்கு அண்ட் ரேங்கிங் ஆல்சோ காமிச்சிருக்கு. H D F C flexi cap fund direct growth கூட நம்ம கம்பேர் பண்ணும்போது எஸ்பெஷலாக லாங் டேர்ம்ல. சரி, இப்போ இவங்களுடைய போர்ட்ஃபோலியோ, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டுக்குமே பார்க்கலாம். இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா எதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ரெண்டு ஃபண்டும் வந்து எந்த அப்ரோச்சை ஃபாலோ பண்றாங்க வருவாயிட்டுறதுக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். Parag Parikh flexi cap fund வந்து கன்சிஸ்டண்டா எதுலலாம் வந்து ஹோல்டிங்ஸ் மெயின்டைன் பண்ணிருக்காங்கன்னா பேங்க்ஸ், ஃபினான்ஸ், அப்புறம் சாஃப்ட்வேர் செக்டர். இந்த துறைகள் எல்லாம் சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் இவங்க போர்ட்ஃபோலியோல வந்துட்டு இவங்க எடுத்திருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் யுக்தி வருவாய் வந்து ஈட்டுறதுக்கு. இன்னொரு கையில நம்ம ஹெச்டிஎஃப்சி ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டை பார்த்தோம் அப்படின்னா கன்சிஸ்டன்டா அவங்க ஹையர் ஹோல்டிங்ஸ் வந்து பேங்க், ஆட்டோமொபைல், அப்புறம் ஃபார்மா செக்டர்ல வச்சிருக்காங்க. இந்த துறைகள் தான் மேஜர் பார்ட்டா இருக்கு அவங்களுடைய போர்ட்ஃபோலியோல. இந்த துறைகள்ல முதலீடு செஞ்சு அவங்க ஒரு யுக்தியை ஃபாலோ பண்ணி வருவாய் ஈட்டுறாங்க. சரி, இப்போ Parag Parikh flexi cap ஃபண்டினுடைய போர்ட்ஃபோலியோல நிறைய பங்குகள் இருக்கு. நம்ம ஹெச்டிஎஃப்சி flexi cap fund கூட கம்பேர் பண்ணோம்னா எப்படி பார்த்தாலுமே டாப் டென் ஸ்டாக் ஹோல்டிங்ஸ் வந்து ரெண்டு ஃபண்டுக்குமே அப்ராக்சிமேட்டா fifty percent of total portfolio இருக்கு. சரிங்களா? அதாவது ரெண்டு ஃபண்டுமே வந்து இந்த டாப் ஹோல்டிங்ஸ்ல ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது. ஸோ சிக்னிஃபிகண்டா அந்த டாப் டென் வந்து பர்ஃபார்மன்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். சரி, போர்ட்ஃபோலியோ டேர்ன் ஓவர் ரேஷியோ பார்க்கலாம். Parag Parikh flexi cap ஃபண்டினுடைய portfolio turn over ratio பதிமூன்று சதவீதமும் ஹெச்டிஎஃப்சி flexi cap ஃபண்டினுடைய பிடிஆர் வந்து முப்பது சதவீதமும் இருக்கு. அதாவது Parag Parikh flexi cap fund வந்து பங்குகளை வாங்குறத விற்கிறதையும் லோவர் ஃப்ரீக்வன்சியில பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஸ்டேபிள் அப்ரோச்சா ஜென்ரலாக நம்ம கருதலாம். Parag Parikh flexi cap ஃபண்டினுடைய போர்ட்ஃபோலியோல எண்பத்தி ஏழு பங்குகளும் இருக்கு. ஹெச்டிஎஃப்சி போர்ட்ஃபோலியோல ஃபிஃப்டி ஃபைவ் ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ பராக் பரிக் போர்ட்ஃபோலியோ இன்னும் கொஞ்சம் டைவர்சிஃபைடாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ஃபண்டுமே பை அண்ட் ஹோல்ட் இன்வெஸ்ட்மெண்ட் யுக்தியை தான் ஃபாலோ பண்றாங்க. Parag Parikh flexi cap ஃபண்டினுடைய போர்ட்ஃபோலியோ லார்ஜாக வந்து லார்ஜ் கேப் பங்குகள் கூடயே பயாஸ்டாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அப்படின்னா என்ன, நிறைய பங்குகள் அவங்க முதலீடு செஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய நிறுவனங்கள்ல முதலீடு செஞ்சிருக்காங்க. ஸோ போர்ட்ஃபோலியோல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும் இந்த பெரிய நிறுவனங்களுடைய சைஸ் அண்ட் ஸ்டெபிலிட்டினால. ஹெச்டிஎஃப்சி ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டும் வந்து ஒரு சைசபிள் ஹோல்டிங் லார்ஜ் கேப் பங்குகளில் வச்சிருக்காங்க. பட் அந்த ஃபண்டு வந்து பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதனுடைய போர்ட்ஃபோலியோவை ஸ்மால் கேப் பங்குகளில் முதலீடு செய்கிறாங்க. ஸோ கொஞ்சம் வல்னரபிளாக இருக்கும் Parag Parikh flexi cap fund கூட கம்பேர் பண்ணும்போது மார்க்கெட் கரெக்ஷன்ல எஸ்பெஷலாக ஸ்மால் கேப் பங்குகள் வந்து நிறைய ஹை க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். பட் மார்க்கெட் கீழே போக போக அதுவும் வாலட்டைலாக இருக்கும், அதாவது நிலையற்ற தன்மை அதிகமாகவே இருக்கும். இப்போ ரெண்டு ஃபண்டினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல் அதை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். Parag Parikh flexi cap ஃபண்டை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரோத் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல். அதனுடைய மெயின் இலக்கு வந்து எந்த நிறுவனங்கள்லாம் அபோவ் ஆவரேஜ் க்ரோத் வந்து மார்க்கெட் கூட கம்பேர் பண்ணும்போது அச்சீவ் ஆயிருக்கோ அதில் முதலீடு செய்யுது. இந்த ஃபண்ட் வந்து எந்த நிறுவனங்களுக்கு ஸ்ட்ராங் க்ரோத் பொட்டென்ஷியல் இருக்கு லாங் டேர்ம்ல, அதில் எப்படி ப்ராஃபிட் பார்க்கலாம் அந்த க்ரோத்லேருந்துன்னு பார்த்து தான் முதலீடு செய்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சி flexi cap fund வந்துட்டு ஜிஏஆர்பி அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க அவங்களும். அதாவது growth at reasonable price investment style அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதனா என்ன அப்படின்னா இந்த ஃபண்ட் வந்து எந்த நிறுவனங்கள்லாம் ஒரு குட் க்ரோத் பொட்டென்ஷியல் இருக்கு, பட் அந்த பங்கினுடைய விலை வந்துட்டு ரீசனபிளா இருக்கணும், அதாவது ஓவர் வேல்யூடா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இதில் தான் முதலீடு செய்யறாங்க. இந்த யுக்தி வந்துட்டு எந்த நிறுவனங்கள்லாம் அட்ராக்டிவா இருக்கு க்ரோத் அண்ட் வேல்யூவேஷன் படியோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் லாங் டேர்ம்ல கொடுக்குமோ அதுல தான் முதலீடு செய்யறாங்க. சரி, இப்ப ரெண்டினுடைய கேஷ் ஹோல்டிங்ஸை பார்க்கலாம்.
கேஷ் ஹோல்டிங்னா என்னன்னா, கேஷ் நம்ம நிறைய கையில் வச்சிருந்தோம்னா ஆப்பர்ச்சுனிஸ்டிக்காக இருக்கலாம். அதாவது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனேவே நம்ம கேஷை கொடுத்து டிப்ளாய் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்ல, அந்த அப்ரோச் மூலமா நமக்கு வந்துட்டு ப்ரெஷர் இருக்காது. எதெல்லாம் ஓவர் வேல்யூடா இருக்கோ அந்த பங்குல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பராக் பரிக் வந்து ஹையர் கேஷ் ஹோல்டிங்ஸ் வந்து அவங்களோட போர்ட்ஃபோலியோல வச்சிருக்காங்க. ஸோ எஃபிஷியண்ட்டாக அவங்க வந்து கேபிட்டலை இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஒரு நல்ல வாய்ப்பை மார்க்கெட்ல பார்த்தாங்கன்னா எந்த ரஷ்ஷும் பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். இந்த அப்ரோச் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்குது, ஒரு ஸ்டெபிலிட்டியும் கொடுக்குது. மோஸ்ட் எக்விட்டி ஃபண்ட்ஸ் வந்து ஐந்து சதவீதத்துலேருந்து ஆறு சதவீதம் அவங்களுடைய கேஷை போர்ட்ஃபோலியோல வச்சிருப்பாங்க நார்மல் மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல. சரியா? ஹெச்டிஎஃப்சி flexi cap fund சிமிலராக கேஷ் ஹோல்டிங் வச்சிருக்காங்க. நிறைய கேஷ் வச்சுட்டு உட்காந்துட்டு இல்லை. ஸோ இது ஒரு காமன் ப்ராக்டிஸ் தான் எல்லா எக்விட்டி ஃபண்ட்ஸுக்குமே. சரி, எது வந்து Parag Parikh flexi cap ஃபண்டை டிஃப்ரெண்ட்டாக பண்ணுது மீதி flexi cap fund கூட கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ஃபாரின் பங்குகளில் முதலீடு செய்யறது தான். இது ஒரு யூனிக்கான அப்ரோச் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஃபண்டுக்கு நல்ல க்ரோத் வாய்ப்புகள் வந்து குளோபல் மார்க்கெட்ல இருந்தால் அந்த வாய்ப்பும் இந்த ஃபண்ட் வந்து உருவாக்கிக்குது. Parag Parikh flexi cap fund வந்து பதிமூன்று சதவீதம் ஏயூஎம் வந்து ஃபாரின் ஸ்டாக்ஸ்ல ஃபெப்ரவரியில இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. எஸ்பெஷலாக யூஎஸ் ப்ளூ சிப் நிறுவனங்கள் அமேசான், ஆல்பபெட், மைக்ரோசாஃப்ட் இதுல எல்லாம் முதலீடு செஞ்சிருக்காங்க. பங்கு சந்தை எப்பவுமே சைக்கிளிக்கலா இருக்கும், அதாவது ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃபண்ட் வந்துட்டு எல்லா முதலீடுகளும் வந்துட்டு வெறும் இந்தியாவினுடைய பங்கு சந்தையில லிமிட்டடாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஃபண்ட் வந்து டைரக்டா ஃபாரின் பங்குகள்லேயும் முதலீடு செய்யறாங்க, டைவர்சிஃபை பண்றதுக்கு அதனுடைய போர்ட்ஃபோலியோவையும் அப்புறம் வாலட்டிலிட்டியை கம்மி பண்றதுக்கும். டைவர்சிஃபிகேஷன் பண்றதுனால குளோபல் மார்க்கெட்டோட அட்வான்டேஜஸ் எடுத்துக்கலாம், அதுல உண்டாகிற வாய்ப்புகளை வந்து அட்வான்டேஜா எடுத்துக்கலாம், ரிஸ்கையும் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து Parag Parikh flexi cap fund direct growth பார்த்திருக்கோம். ஹெச்டிஎஃப்சி flexi cap fund direct growth வந்து பீட் பண்ணிருக்கு. சரிங்களா? எதுலன்னா பெஞ்ச் மார்க்ல அவங்களோட கேட்டகரியிலேயே அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. பட் நம்ம பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் the fund மட்டுமே பார்த்துட்டு இந்த ரிட்டர்ன்ஸை மட்டுமே பார்த்துட்டு ஜட்ஜ் பண்ணக்கூடாது இல்லை. நம்ம வந்து ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் இந்த ஃபண்டுகளையும் நம்ம பார்க்கணும். ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் அப்படின்னா ஒரு ஃபண்ட் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கு ஒரு ரிட்டர்னை வந்து அச்சீவ் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறது தான். இது வந்து நமக்கு நல்ல ஒரு ஐடியா கொடுக்கும், என்ன எஃபிஷியண்டா அந்த ஃபண்ட் வந்து ரிஸ்க் டேர்ம்ஸ்ல இருக்காங்க அப்படிங்கிறது தான். Parag Parikh flexi cap fund direct growth first பார்க்கலாம். இதுல ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் பார்க்கலாம். ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வந்து டோட்டல் ரிஸ்க் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல கால்குலேட் பண்றது தான். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமோட ரிட்டர்ன்ஸ் வந்து அதனுடைய ஆவரேஜ் ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் வந்து எவ்வளோ டீவியேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு காட்டும். ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த ஃபண்ட் வந்து அதிகமா வாலட்டைலா இருக்கும், அதாவது அதிகமா நிலையற்ற தன்மை இருக்கும். Parag Parikh flexi cap direct ஃபண்டினுடைய standard deviation ten point six three, இது லோவஸ்டா இருக்கு அதனுடைய பியர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. அதாவது இந்த ஃபண்ட் வந்து ரொம்ப ஸ்டேபிளா இருக்கு அதனுடைய பியர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது, எஸ்பெஷலா வந்து மார்க்கெட் வாலட்டைலா இருக்கும்போது. அடுத்தது H D F C flexi cap fund direct growth பத்தி பார்க்கலாம். H D F C flexi cap fund direct க்ரோத்னுடைய standard deviation வந்து பன்னெண்டு புள்ளி ஐந்தாறு சதவீதமா இருக்கு. இது லோவரா இருக்கு அதனுடைய பியர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. But Parag Parikh flexi cap fund direct growth கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஓகேங்களா? இப்போ ஃபண்டினுடைய பீட்டா பார்க்கலாம். பீட்டா வந்து ஒரு ஃபண்டினுடைய ரிஸ்க்கை அதனுடைய பெஞ்ச் மார்க் கூட கம்பேர் பண்ணும்போது சொல்ற ஒரு வேல்யூ தான். ஃபண்டினுடைய பீட்டா வந்து லெஸ் தென் ஒன் இருந்ததுன்னா அது லெஸ் ரிஸ்கியா இருக்கும் மார்க்கெட் கூட கம்பேர் பண்ணும்போதுன்னு எடுத்துக்கலாம். Parag Parikh flexi cap fund direct க்ரோத்னுடைய beta zero point six three, H D F C Flexi Cap ஃபண்டுனுடைய direct growth beta வந்து பூஜ்ஜியம் புள்ளி எட்டு மூன்று. ஸோ இது வந்து கேட்டகரி ஆவரேஜான பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது இரண்டுக்கும் கம்மியாக தான் இருக்குது. அதாவது ரெண்டுமே லெஸ் ரிஸ்கி ஃபண்ட்ஸ் தான் இருக்குது மார்க்கெட் கூட கம்பேர் பண்ணும்போது. பட் பராக் பரிக் ஃபிளெக்ஸி ஃபண்டோடைய டைரக்ட் க்ரோத்துடைய பீட்டா தான் லோவஸ்டா இருக்கு இந்த flexi cap fund கேட்டகரியிலேயே. இப்போ நம்ம ஷார்பே ரேஷியோ பார்க்கலாம். ஷார்பே ரேஷியோ வந்து ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்ஸ் ஒரு எக்விட்டி ஃபண்டுக்கு என்ன இருக்கோ அதை மெஷர் பண்ற ரேஷியோ. சிம்பிள் வேர்ட்ஸ்ல சொல்லணும்னா எவ்வளோ எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன் ஜென்ரேட் ஆயிருக்கு ஒவ்வொரு யூனிட் நம்ம ரிஸ்க் எடுத்ததுக்குன்னு சொல்ற ratio. Parag Parikh flexi cap ஃபண்டுடைய direct க்ரோத்துடைய Sharpe ratio one point zero two. அதாவது ஒவ்வொரு யூனிட் நம்ம ரிஸ்க் எடுத்ததுக்கும் one point zero two times அதிகமாக ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றது தான். இன்னொரு கையில H D F C flexi cap fund direct க்ரோத்னுடைய Sharpe ratio one point two three இருக்கு. அதாவது ஈச் யூனிட் ஆஃப் ரிஸ்க்கு இந்த ஃபண்ட் வந்து one point two three times அதிகமாக ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணிருக்கு. ஹையர் ஷார்பே ரேஷியோ இருந்துச்சு அப்படின்னா பெட்டர் ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்ஸ் இந்த ஃபண்டு கிடைக்குதுன்னு அர்த்தம். H D F C flexi cap fund direct க்ரோத்னுடைய Sharpe ratio வந்துட்டு Parag Parikh flexi cap fund direct க்ரோத்னுடைய Sharpe ratio விட அதிகமா இருக்கு. ரெண்டு ஃபண்டுமே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதனுடைய கேட்டகரியோடைய ஆவரேஜான பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஒன்னு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா. அடுத்தது என்ன பார்க்க போறோம்? Sortino ratio. Sortino ratio risk adjusted return metric. அது எதை ஃபோக்கஸ் பண்ணணும்னா down side risk of the ஃபண்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்றது தான். ஷார்பே ரேஷியோ வந்து டோட்டல் வாலட்டிலிட்டியை கன்சிடர் பண்ணுது. இது வந்துட்டு excess returns in terms of down side ரிஸ்க்கை வந்து மெஷர் பண்ணுது. இது முதலீட்டாளரான நமக்கு வந்து ஒரு ஃபண்ட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, அதனுடைய ரிஸ்க் ஆஃப் லாசஸ் கூட கம்பேர் பண்ணும்போது நமக்கு தெரிய வரும். சார்டினோ ரேஷியோ அதிகமா இருந்ததுன்னா பெட்டர் ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் வந்து அந்த ஃபண்டுக்கு கிடைக்கும். H D F C flexi cap fund direct growth Sortino ratio two point three eight இருக்கு. இது வந்து Parag Parikh flexi cap fund direct growth சார்டினோடைய ratio one point four ஃபைவ்க்கும் அதிகமாக இருக்கு. அதாவது H D F C flexi cap fund வந்து நிறைய ரிட்டர்ன் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கு அதனுடைய டவுன் சைட் ரிஸ்க் கூட கம்பேர் பண்ணும்போது. இந்த ரெஸ்பெக்ட்ல அது வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு பெட்டரா அதனுடைய பியர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. சரி, இப்போ வந்துட்டு upside and down side capture ratio ரெண்டு ஃபண்டுக்குமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது என்ன மெஷர் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு எக்விட்டி ஃபண்ட் கெயின் பண்ணுது அதனுடைய பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸ்டாக் மார்க்கெட் வந்து மேலே போகும்போது, அதாவது ஒரு புல் மார்க்கெட்ல சொல்றது இது. அதாவது எவ்வளோ நல்லா ஒரு ஃபண்ட் பெர்ஃபார்ம் பண்ணுது மார்க்கெட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போதுன்னு சொல்றது தான். டவுன் சைட் கேப்சர் ரேஷியோ வந்துட்டு எவ்வளோ வந்து ஒரு எக்விட்டி ஃபண்ட் பெர்ஃபார்ம் பண்ணுது அதனுடைய பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது, எப்பனா ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும்போது இல்லைன்னா ஒரு பியர் மார்க்கெட்ல இருக்கும்போது. இந்த ரேஷியோ வந்துட்டு எவ்வளோ ஒரு ஃபண்ட் வந்து ஃபால் ஆயிருக்கு மார்க்கெட் ஃபால் ஆனப்ப அப்படிங்கறது சொல்லும். இந்த ரேஷியோஸ் வந்து முதலீட்டாளரான நமக்கு அந்த ஃபண்ட் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதலை ஏற்படுத்தும். இந்த மார்க்கெட் வந்து அப் ஆகும்போது என்னாது, மார்க்கெட் டவுன் ஆகும்போது என்னதுன்னு சொல்லும். Parag Parikh flexi cap fund direct க்ரோத்னுடைய இது பார்க்கலாம். Parag Parikh flexi cap fund direct க்ரோத்னுடைய ten year upside capture ratio வந்துட்டு எயிட்டி சிக்ஸ் இருக்கு. இது லெஸ்ஸா இருக்கு அதோட கேட்டகரி ஆவரேஜ் நைன்டி ஃபைவ் கூட கம்பேர் பண்ணும்போது. H D F C flexi cap fund direct க்ரோத்னுடைய upside ratio one nought எயிட்டா இருக்கு.
அதாவது மார்க்கெட் வந்து ஒரு புல் ஃபேஸ்ல இருக்கும்போது பராக் பரிக் கேப் ஃபண்ட் வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணல அதோட கேட்டகரி கம்பேர் பண்ணும்போது. ஹெச்டிஎஃப்சி flexi cap fund அந்த ஃபண்ட் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்லைட்டா லெஸ்ஸா இருக்குது மார்க்கெட் வந்து மேலே போகும்போது. பட் Parag Parikh flexi cap ஃபண்டினுடைய டைரக்ட் க்ரோத்துடைய ten year down side ratio பார்த்தோம்னா ஃபார்ட்டி செவனாக இருக்குது. இது வந்து அந்த கேட்டகரி கூட கம்பேர் பண்ணும்போது மச் லெஸ்ஸாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டினுடைய டைரக்ட் க்ரோத்தினுடைய டவுன் சைட் ரேஷியோ கூட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்கு. அதாவது மார்க்கெட் கரெக்ஷன் நடக்கும்போது Parag Parikh flexi cap fund வந்து ஃபால் ஆகுது வந்து அன்லைக்கியா இருக்கும் அதனுடைய கேட்டகரி கூட கம்பேர் பண்ணோம்னா. அப்புறம் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் கூடயும் கம்பேர் பண்ணோம்னா, அதாவது இந்த ஃபண்ட் வந்து ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு, சம்வாட் ஸ்டேபிளா இருக்கும், ஒரு அளவுக்கு ஸ்டேபிளா இருக்கும் மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகும்போது. H D F C flexi cap fund direct growth ஓகேங்களா கூட கம்பேர் பண்ணும்போது. கன்க்ளூஷன் என்னன்னா, இந்த காணொலியோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம வந்து Parag Parikh flexi cap fund direct க்ரோத்தையும் H D F C flexi cap fund direct growth இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துருக்கோம். Parag Parikh flexi cap fund வந்து டைரக்ட் க்ரோத் வந்து அதிகமாக ரிட்டர்ன்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கு H D F C flexi cap fund direct growth கூட கம்பேர் பண்ணும்போது லாங் ரன்ல. ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டினுடைய டைரக்ட் க்ரோத்தினுடைய ஷார்பே ரேஷியோ, சார்டினோ ரேஷியோ எல்லாம் ஹையரா இருக்கு Parag Parikh flexi cap direct growth fund கூட கம்பேர் பண்ணும்போது. அதாவது ஹையரா ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணிக்குங்கிறத காட்டுது. ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டினோட டைரக்ட் க்ரோத் வந்து ஹையர் அப்சைட் கேப்சர் ரேஷியோ இருக்கு, அவுட் பர்ஃபார்ம் பண்ணிக்கு Parag Parikh flexi cap fund direct growth bull மார்க்கெட்ல. அதே சமயத்துல Parag Parikh flexi cap fund direct growth வந்துட்டு ரொம்ப ஸ்டேபிளா இருந்திருக்கு மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகும்போது. ஏன்னா அதனுடைய டவுன் சைட் கேப்சர் ரேஷியோ forty செவனா இருந்திருக்கு, அந்த கேட்டகரியிலே அதுதான் லோவஸ்டா இருந்திருக்கு. ஸோ ரெண்டு ஃபண்டுமே வந்து டிஃப்ரெண்ட் மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல பெர்ஃபார்ம் வந்து நல்லாவே பண்ணியிருக்கு. நீங்க இந்த ரெண்டுல எதுல வேணா முதலீடு செய்யலாம். உங்களுடைய ஃபினான்ஷியல் இலக்கு என்ன, உங்களுடைய ரிஸ்க் டாலரன்ஸ் என்ன, அதை பொறுத்து. இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெறும் முப்பத்தி இரண்டு சதவீதம் போர்ட்ஃபோலியோ ஓவர்லேப் தான் இருக்கு பராக் பரிக் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டுக்கும் H D F C flexi cap fund direct க்ரோத்துக்கும். அதாவது நீங்க இந்த ரெண்டு ஃபண்டையுமே உங்களுடைய போர்ட்ஃபோலியோல இன்க்ளூட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், ஒரு நல்ல டைவர்சிஃபிகேஷன் உனக்கு கிடைக்கும். ரெண்டு ஃபண்டுமே ஏயூஎம் அதாவது அசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் ஹையா இருக்கு, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் சிமிலரா ஹையா இருக்கு. ஸோ இந்த கம்பேரிசன் வந்துட்டு கொஞ்சம் ரெலவெண்டாவே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரெண்டு ஃபண்டுமே ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும் நீங்க உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா. ஸோ நம்ம காணொலியோட முடிவுக்கு வந்துட்டோம். எந்த ஃபண்டு பெஸ்டா இருக்கும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் யுக்தி படி அப்படிங்கிறத எங்க கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா, அதையும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. வேற ஃபண்ட்ஸ் ஏதாவது கம்பேர் பண்ணணுமா, அதையும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. எல்லாத்தையும் சொன்னாதான் நாங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி காணொலிகள் பண்ண முடியும். மறக்காம லைக் பண்ணிருங்க, எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் ஒரு அருமையான காணொலியில சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
Investment in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing. Please read the risk disclosure documents carefully before investing in equity shares, derivatives, mutual fund, and or other instruments traded on the stock exchanges.